Friends, நம்ம வந்து அட்டை போட்டு வந்துட்டோம். வேணாண்டி எப்படி சொல்றது, இதுவே வந்து நாங்க வந்து கர்த்தர் கொடுத்த ஒரு கிருபையா தான் பாக்குறோம். ஏன்னா எவ்வளோ அவமானம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? இன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒரு விஷயம் சொல்லணுங்கிறதுக்காக தான் வந்திருக்கேன். இது வந்து என்ன சொல்றதுன்னா, பல நாள் கனவு. பல நாள் கனவுனாலும் எங்களுக்கு வந்து மேரேஜ் ஆகி வந்து 4 இயர்ஸ் ஆக போகுது. ஆனா இது வந்து நாங்க எப்போ பல நாள் கனவு, அது கடவுள் கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா என்னென்னவோ நினைச்சு நிறைய ஃபீல் பண்ணியிருக்கோம். ஆனா வந்து எங்க வாழ்க்கையிலயும் ஒரு அற்புதம் நடந்திருக்கு. அதை தான் வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்ஸ்டாகிராம்ல எல்லாத்துலயும் நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஆமா, பர்சனலா கூட மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. நீங்க கேட்டதுதான் கடைசியா கடவுள் வந்து நமக்கு வந்து கொடுத்துட்டாரு ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து பிரெக்னண்டா இருக்கேன். எத்தனை மாசம் ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா 4 மந்த்ஸ் ஆச்சு. செக்கப் எல்லாம் போயிட்டோம், எல்லாமே வந்து நல்லா இருக்குன்னு சொல்லி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அட்டை போட்டு வந்துட்டோம். ஃபைனலா நான் எவ்வளோ தடவை நான் சொல்றேன் உங்களுக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது எப்படி தெரியும்னா, இந்த அட்டையை நம்ம கையில வாங்கும் போதும் இதுல நம்ம போட்டோ ஒட்டி இருக்கும் போதும் வந்து அது அந்த ஃபீல் வந்து சொல்ல முடியல. அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. இப்படி வந்து நம்ம என்னைக்காவது நம்ம வரமாட்டோமான்னு வந்து நிறைய ஃபீல் பண்ணியிருக்கோம். ஆனா இது வந்து எங்களுக்கு நிஜமாவே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எங்க ஃபேமிலிலே எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப ஹாப்பி ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நாங்க எப்போ ரிவீல் பண்ணியிருக்கணும், எங்க ரிவீல் பண்ண முடியாத சூழ்நிலை. அது என்னன்னு நான் சொல்றேன். இது என்னன்னா வந்து எங்களுக்கு மேரேஜ் ஆகி 4 இயர்ஸ் ஆக போகுது. பிப்ரவரி 23 தான் வந்து எங்க மேரேஜ் டே. இப்போ பிப்ரவரி 23 வந்து எங்களுக்கு வந்து 3 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆயிரும். சாரி, 4 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆயிரும். என்ன ஆயிடுச்சுன்னா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எங்களுக்கு வந்து ஏன் குழந்தை இல்லை என்ன அது நிறைய கேள்வி இருக்கும் உங்களுக்கு. நான் எல்லாமே டீட்டெயிலா சொல்றேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எங்களுக்கு வந்து பேபி இருந்துச்சு. 4 மந்த்ஸ்ல வந்து அபார்ட் ஆயிருச்சு. எதனாலன்னு கேட்டீங்கன்னா, சரியான வளர்ச்சி இல்லை கருவுக்கு வந்து. எனக்கு வந்து தைராய்டு இருந்துச்சு. தைராய்டு வந்து எப்படி வந்துச்சுன்னே தெரியல. நான் ரெகுலரா செக்கப்லாம் போயிட்டு இருந்தோம். அப்ப எப்படின்னா எனக்கு வயிறு அடிக்கடி வலிக்கும், நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் இருந்துச்சு. சரி, நம்ம ஒருவேளை எதனால என்ன ஏதுன்னு சொல்லி வந்து நிறைய ஹாஸ்பிட்டல்ல போய் ஒப்பீனியன் கேட்டோம். எங்கேயுமே வந்து சரியான ஒரு இது கிடைக்கல. அதுக்கப்புறம் நாங்க இங்க திருப்பூர்ல, அப்ப நாங்க வந்து கோயம்புத்தூர்ல இருந்தோம். அப்புறம் திருப்பூருக்கு வந்து சரின்னு சொல்லி பார்க்கும் போது தான் எனக்கு வந்து தைராய்டு ரொம்ப சிவியரா இருந்துச்சு. அதனால கூட வாய்ப்பு இருக்கலாம், குழந்தை வந்து இப்போதைக்கு வந்து நீங்க இது சரியா வந்தாலுமே ஊனமாதான் பிறக்கும், ரொம்ப வந்து காம்ப்ளிகேஷன் இருக்கு டெலிவரி டைம்ல எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் என்னாச்சுன்னா அது அபார்ட் ஆயிருச்சு, அதுவாவே நேச்சுரலா அபார்ஷன் ஆயிருச்சு 4 மந்த்ஸ்ல. அப்போ வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே, ஏன்னா கல்யாணம் ஆகி எங்களுக்கு வந்து அதுதான் ஃபர்ஸ்ட் பேபி, ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் சரி பாத்துக்கலாம்னு சொல்லிட்டு ஃபேமிலியில எல்லாரும் சப்போர்ட் பண்ணாங்க, சரின்னு விட்டுட்டோம். அதுக்கப்புறம் திரும்ப வந்து 6 மந்த்ஸ் கழிச்சு திரும்ப வந்து பிரெக்னெண்டா இருந்தேன். அதாவது ஃபர்ஸ்ட் ஆன பிரெக்னென்ட் ஆனதுக்கு அப்புறமே திரும்ப 6 மந்த்ஸ் கழிச்சு ஒரு தடவை பிரெக்னெண்டா இருக்கும் போதும் அதே இப்படிதான் அபார்ஷன் இருந்திருக்கு. இது வந்து என்னோட தேர்டு பிரெக்னன்சியா ஏங்க, இது வந்து என்னோட தேர்டு பிரெக்னன்சி. இதுக்குமே வந்து எங்களுக்கு வந்து கன்ஃபார்ம் பண்ணனோடனே சந்தோஷம் எந்த அளவுக்கு இருந்துச்சோ அந்த அளவுக்கு பயமும் இருந்துச்சு. எப்படி பழைய மாதிரி ஆயிருமா, இல்ல இது சரியா வருமா அப்படிங்கறதெல்லாம் நிறைய வந்து கேள்வி இருந்துச்சு. யார்கிட்டயாவது சொல்லலாமா வேண்டாமா, இல்ல எல்லாம் பார்த்துட்டு வந்து சொல்லலாமா அப்படின்னு நிறைய இருந்துச்சு. அப்புறம் எப்படியோ கடவுளோட கிருபையில வந்து எல்லாமே சரியா நடந்துச்சு. இந்த அட்டை போட்டு செக்கப் இதெல்லாம் போயிட்டு வர வரையுமே வந்து பயமாதான் இருந்துச்சு, என்ன சொல்ல போறாங்களோ டாக்டர். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போய் ஸ்கேன் பண்ணிட்டு வரும்போது என்னமோ எக்ஸாம் எழுதிட்டு போயிட்டு வந்துட்டு அவ்வளோ பயமா இருந்துச்சு. எப்படியோ இப்ப எல்லாமே வந்து நார்மலா இருக்கு. இப்ப தைராய்டு வந்து இருக்கு, எனக்கு தைராய்டு வந்து இருக்குது. அதுக்கு நான் வந்து டேப்லெட் எடுத்துட்டு இருந்தேன். பிரெக்னெண்டா இருக்கிறதுனால அதுக்கு உண்டான பிரெக்னன்சிக்கு உண்டான டேப்லெட்ஸ் தான் போட்டுட்டு இருக்கேன். அப்புறம் என்னன்னு கேட்டீங்கன்னா பிளட் லெவல் வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கு, அதெல்லாம் இன்க்ரீஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. இப்போ போயிட்டு இருக்கு. இப்போ வந்து நான் 4 மந்த் எனக்கு ஆச்சு. என்ன சொல்றது, இது எல்லாமே எங்களுக்கு ஒரு கனவு மாதிரி இருந்துச்சு. இப்பவும் நாங்க என்ன சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. எல்லாருமே ரொம்ப ஹாப்பியா இருக்கோம். இது வந்து நீங்களும் வந்து ப்ரேயர் பண்ணிக்கணும், கடைசி நல்லபடியா குழந்தை பிறக்கணும், என்ன எப்படி என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு வந்து நீங்களும் வந்து எங்களுக்கு சொல்லுங்க. அப்புறம் என்னன்னா இப்போ வந்து எங்களுக்கு நிறைய பேர் சப்போர்ட்டிவா இருக்கீங்க. ஃபேமிலி சைட்லயும் நிறைய பேர் சப்போர்ட்டா இருக்காங்க. நிறைய பேர் கேட்டீங்க லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா. எங்களுக்கு வந்து பியோர் அரேஞ்ச் மேரேஜ் தான் நாங்க. ஆனா எங்களுக்குள்ள நல்ல ஒரு எப்படி சொல்றது, லவ் மேரேஜ் பண்ணவங்க எவ்வளவு ஜாலியா இருக்காங்களோ, எப்படி பேசிக்கிறாங்களோ அதே மாதிரி பேசிப்போம் வச்சுப்போம். அதனால வந்து நிறைய பேர் எங்க ஃபேமிலியில இருக்கவங்களுக்கே அந்த டவுட் வரும். இதுவே அப்படியே நான் சொன்ன மாதிரி தான், இது வந்து கடவுள் கொடுத்த வரமா தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நாங்க வந்து எப்படி சொல்றதுன்னா நிறைய இதனால வந்து ஃபேமிலிக்குள்ளேயும் சரி வெளியில போகும்போதும் சரி நிறைய அனுபவிச்சிருக்கோம். எப்படி சொல்றதுன்னா நமக்கே அடுத்தவங்க சொல்றாங்களோ இல்லையோ, ஏதாவது சொல்லிருவாங்களோ, வச்சிருவாங்களோ, ஏன் குழந்தை இல்ல, எல்லாரும் ஒரு ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், ஃபேமிலியா இருக்கட்டும், யாரு எங்க ஃபேமிலியில யாராச்சும், அதாவது எங்க மாமியாரை பாக்குறவங்களா இருக்கட்டும், எங்க அண்ணனை பாக்குறவங்களா, இல்ல எங்க அம்மா அப்பா யாரா பாக்குறாங்க, என்ன உங்க பொண்ணு பிரெக்னண்டா இருக்காளா, குழந்தை ஏதாவது விசேஷமா அப்படின்னு கேட்பாங்க. அப்ப வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, விட்டு கொடுக்காம இல்ல பொறுமையா இருக்கட்டும்னு விட்டுட்டோம், அப்புறமா இப்ப என்ன வயசாயிருச்சு பிள்ளைங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க விட்டுருவாங்க. ஆனா வெளியில இருக்கவங்க எல்லாம் நிறைய இடத்துல நாங்க இதனால வந்து உங்களுக்கு என்ன குழந்தை இல்லை, உங்களுக்கு என்ன ஒரு இடத்துக்கு வந்து எங்களால டைம்க்கு ரீச் ஆக முடியலனாலும் உங்களுக்கு குழந்தை இல்லை ஒண்ணும் இல்லை, ஏன் நீங்க இவ்வளவு லேட்டா வர்றீங்க அப்படின்லாம் கேட்டிருக்காங்க. எப்படி சொல்றது, இதுவே வந்து நாங்க வந்து கர்த்தர் கொடுத்த ஒரு கிருபையா தான் பாக்குறோம். ஏன்னா எவ்வளோ அவமானத்தையும் கஷ்டத்தையும் சந்திச்ச பிறகு வந்து இப்படி ஒரு அந்த விஷயம் வந்து ரொம்பவுமே சந்தோஷமா இருக்கு. நாங்க ரொம்ப சந்தோஷப்படுறோம். நீங்களும் எங்களுக்காக ப்ரேயர் பண்ணுங்க, நல்லபடியா வரணும். எத்தனையோ பேர் இவெல்லாம் என்ன பண்ணிருவா அப்படின்னு நினைச்சவங்க முன்னாடி நான் வந்து நல்லபடியா வாழ்ந்து காட்டணுங்கிற ஒரு இதோட இருக்கோம். இது வந்து இதே மாதிரி உங்கள் எத்தனையோ பேருக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். ஏன் கல்யாணம் ஆகி 10 வருஷம் அப்படி இருக்கிறவங்க எல்லாம் கூட இருக்காங்க. நான் என்ன ஒரே தான் சொல்றேன், நீங்க யார பத்தி யோசிக்காதீங்க. உங்களுக்கு நீங்க இது என்ன நல்ல ட்ரீட்மெண்ட் போங்க, முடிஞ்ச அளவுக்கு உங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ள வந்து ஒரு புரிதலோட இருங்க. கண்டிப்பா இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது வந்து நமக்கு கிடைக்கும், கடவுள் நமக்காக கொடுப்பாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட கண்டிப்பா கிடைக்கும். நான் இப்போ கூட நிறைய பேர் எங்க ஃபேமிலிலேயே கூட நிறைய பேர்த்துக்கு குழந்தை இல்லாம எல்லாம் இருந்திருக்காங்க, நிறைய ஃபீல் பண்ணிருக்காங்க. ஆனா இது எல்லாத்துக்குமே ஒரே இதுனா நம்ம வெயிட் பண்ணணும். கண்டிப்பா நமக்கு என்ன உண்டானதோ அது கண்டிப்பா கிடைக்கும். கடவுள் எல்லாமே நான் எங்களோட விஷயத்துல எல்லாமே வந்து கர்த்தர் கிருபை தான். இது இவ்வளவு நாள் நாங்க வந்து எங்க ஃபேமிலி ரன் பண்றதுல இருந்து எல்லாமே ஒரு ஒரு விஷயத்தையும் நான் வந்து அதை தான் சொல்வேன். இன்னொரு என்ன விஷயம்னா, நிறைய பேர் அது வந்து சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்றேன். எங்களுக்கு வந்து அவ்வளோ பெரிய பேக்ரவுண்டோ பெரிய ஸ்டேட்டஸ் எல்லாம் கிடையாது. ஏதோ இருந்துச்சு. இப்பவுமே நிறைய பேர் வந்து இவ எப்படி என்ன பண்ணிருவா, இவங்க இப்படி இருக்காங்க, இவ ஹஸ்பண்ட் ஒரு மாதிரி, இவ இப்படி இருக்கிறா, அவ அப்படி இருக்கிறா, இவெல்லாம் எப்படி குழந்தை பிறப்பா, இவெல்லாம் எப்படி பாப்பா, நம்மள எல்லாம செஞ்சிட முடியுமா, வச்சிட முடியுமா, நிறைய என்னென்னவோ பேசியிருக்காங்க. என் முன்னாடி பேசலன்னா கூட என் முதுகு பின்னாடி பேசியிருக்காங்க. ஆனா அது எல்லாத்துக்குமே இந்த மாதிரி நிறைய பேசியிருக்காங்க. அது எல்லாத்துக்குமே நான் சொல்ற ஒரே பதில் அது என்னன்னா, நான் அதை நினைச்சு ஃபீல் பண்ணேன். பட் இப்ப பண்ணல. என் பின்னாடி என்னோட கர்த்தர் இருக்காரு. நீங்க என்ன பேசல, அவரை தான் பேசிட்டு இருக்கீங்க. நான் வந்து பதில் கொடுக்கணுமோ இல்ல வந்து நான் வந்து பண்ணணும்ல, எனக்காக அவர் வந்து கொடுப்பாரு. அதனால நான் எதையும் அதை பத்தி சொல்றதா இல்ல. இப்பவும் வந்து குழந்தை பிறந்ததுக்கு என் மேல சந்தோஷப்பட்டு என்னை வந்து பாக்குறவங்க, எனக்கு செய்யறவங்க எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு வந்து எல்லாமே செய்யறாங்க. அதே மாதிரி என்னை வந்து பாக்காதவங்களையும் நான் ஏன் பாக்கலன்னு கேட்க மாட்டேன். உண்மையான பாசம் இருக்கிறவங்க, நம்ம எப்படியா இருந்தாலும், நம்ம வந்து கை கால் இல்லாதவங்களா இருந்தாலும், கருப்பா இருந்தாலும், அசிங்கமா இருந்தாலும், குண்டா இருந்தாலும், ரொம்ப ஏழையா இருந்தாலும், எப்படி இருந்தாலும் நம்ம மேல அன்பு இருக்கிறவங்க என்னைக்குமே நமக்காக வருவாங்க, நம்மளை பார்ப்பாங்க. சோ நீங்க வந்து உங்களோட நிலைமைய பத்தி என்னைக்கும் ஃபீல் பண்ணாதீங்க. என்னைக்குனாலும் நம்ம மேல வருவோம். கண்டிப்பா கடவுள்கிட்ட சொல்லுங்க. அவங்க கடவுளால மட்டும்தான் நமக்காக துணை நிக்க முடியும். ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள ரொம்பவே சந்தோஷமா இருங்க. ஏதாவது சண்டை வந்தாலும் நம்ம ஒருத்தருக்குள்ள ஒருத்தர் விட்டு கொடுத்தோ இல்ல ஒரு இதா போயிட்டோம்னா நமக்கு எதுவுமே தெரிஞ்சுக்காது. எல்லாருமே சந்தோஷமா இருப்போம்னு நம்புறேன். இப்போ இதுல என்னன்னா, இளையானாக்கு வந்து நாங்க கொஞ்சம் லேட்டா தான் சொன்னோம். ஆனா உடனே அண்ணா வந்து இளையாண்ணாவும் காயத்ரி அக்காவும் கேட்ட உடனேமே வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. நான் என்ன சொல்றதுன்னா, ஒரு அண்ணா தங்கச்சி மாதிரி பேசி பழகணும்னு அந்த அண்ணனுக்கு ரொம்பவே சந்தோஷம். உடனே அந்த அண்ணன் கேள்விப்பட்டோடனே நான் டிராவல் பண்ணி வர முடியாதுன்னு சொன்னோடனே எங்க வீட்டுக்கார கூப்பிட்டு, ஏன்னா அக்கா காயத்ரி அக்காவோட பிரெக்னன்சில அவரு ரொம்ப நாள் அவரு டிராவல் பண்ணி வந்து அது எப்படி எல்லாம் பாத்துட்டாருல, அதனால வந்து நிறைய அட்வைஸ் எல்லாம் கொடுத்தாரு அண்ணன். அப்புறம் உடனேவே நல்லா ஹெல்த்தியா இருக்கணும் வைக்கணும்னு சொல்லிட்டு அண்ணனால என்ன பண்ண முடியுமோ அதை எங்களுக்கு பண்ணாரு. உடனே அந்த ஹெல்த் மிக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து டெய்லியும் சாப்பிடுமா நான் வர்றேன், ரொம்ப எங்களுக்கு வந்து அந்த அண்ணன் சப்போர்ட் பண்ணாரு. சப்போர்ட்டிவா இருக்காங்க. இப்ப கூட வந்து எங்களுக்கு சப்போர்ட்டிவா தான் இருக்காங்க. ரொம்ப ரொம்ப thanks. மாதிரி வந்து நாங்க இங்க நம்பியூர்ல எங்க நாங்க போற சர்ச்ல இருக்க எங்க பாஸ்டரும் வந்து பாஸ்டர் ஃபேமிலியே வந்து நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க. எதுனாலும் கூப்பிட்டோனே உடனே வந்து நிக்கிறது. ஹாஸ்பிட்டல் போகும் போதும் எனக்கு நான் வந்து நம்பியூர் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தேன்னா எனக்கு அந்த நேரத்துல வெயில் ரொம்ப ஜாஸ்தியா இருக்குமா, தலை சுத்து வரும்போது வீட்டுல அங்கிருந்து டிராவல் பண்ணி ஒரு 6-7 கிலோமீட்டர் ஆயிரும் அங்கிருந்து இங்க வர்றதுக்கு. சோ நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்க வீட்டுல போய் இருப்பேன். நல்லா. ஆனா எனக்கு வந்து என்ன இதுல என்ன ஒரு விஷயம்னா, என்னை இவங்க எல்லாருமே வந்து என்னை கேர் பண்ணிக்கிட்டாங்க, நல்லா பாத்துக்கிட்டாங்க. இதுல என்னன்னா இப்ப வரையும் என்னோட இந்த இதுல எல்லாத்துலயுமே, அதாவது இந்த பிரெக்னன்சி ஜேர்னில வந்து என்னோட சொந்தக்காரவங்க, இந்த என்னோட ரிலேட்டிவ்ஸ் வந்து யாருமே இதுல சம்மந்தப்படவே இல்லை. எல்லாமே ஃப்ரெண்ட்ஸு, எங்க பாஸ்டர் ஃபேமிலி, அப்புறம் நமக்கு தெரிஞ்சவங்க, இந்த மாதிரி அவங்க எல்லாமே தான் வந்து இப்போ வரையும் எங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்காங்க. வேணாண்டி.